அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பொரியடலை வச்சு நம்ம துவையல் பண்ண போகிறோம். அதை இவ்வளோ கெட்டியாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு சின்ன தேங்காயாக இருந்தால் அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிடுவோம். பெருசாக இருந்தால் அதுலேயும் பாதி எடுத்துக்கிடுவோம். அப்புறம் சின்ன வெங்காயம் தான், அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பச்சை மிளகாயையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். உப்பு நான் எடுத்த அளவு எடுத்துக்கிடுவோம், ஆனால் அதிகமாக தேவைப்படாது, கொஞ்சமாக தான் தேவைப்படும். ஒரு காஞ்ச மிளகாய் அதை சுட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ தேங்காயுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் நம்ம அரைக்க போகிறோம். பொரிகடலை ஒரு கப்பில் நான் பாதி தான் எடுத்திருக்கேன். அது ஒரு கைப்பிடி அளவு வரும். நம்ம தேங்காயை விட இது கம்மியாக தான் இருக்கணும். தேங்காய் அதிகமாகவும் பொரியலில் கம்மியாக இருந்தால் தான் துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ட்ரையான ஒரு மிக்சி ஜாரில் நம்ம பொரிகடலையை சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடுவோம். தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நைஸாக தான் இருக்கணும். இப்போது பவுட்ரு பண்ணி வச்ச பொரிகடலையை இன்னும் ஒரு ட்ரையான ஒரு பவுலில் கொட்டிக்கிடுவோம். பவுடர் பண்ண அதே ஜார்லேயே இப்போ சுட்ட காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கிடுவோம். நான் எடுத்து வச்ச கல் உப்பை விட நான் கம்மியாக தான் போடுறேன். இந்த அளவு போட்டால் போதும், அதிகம் உப்பு போடக்கூடாது, அதை நம்மளால் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச தேங்காயுமே இப்போ சேர்த்துக்கிடுவோம். பெரிய சைஸ் பச்சை மிளகாய் தான் நம்ம எடுத்தோம், அதையும் கட் பண்ணி தான் வச்சுருந்தோம். அதில் கொஞ்சமாக எடுத்து இப்போ இதே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். தண்ணி ஊற்றாமையே நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கிருவோம். இப்போ நான் காட்டுறேன்ல, இந்த அளவு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது. இதை தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் அரைச்சிக்கிருவோம். நம்ம பார்க்கும்போது மறுபடியும் ட்ரையாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் அதிகம் தண்ணி தேவைப்படாது. இப்போது இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிருவோம். இப்போது இந்த தேங்காய் நல்லா அரைஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த பொரிகடலையை இது கூட சேர்த்துக்கிருவோம். சேர்த்து நல்லா அரைச்சிக்கிருவோம். இதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சோம்ல, அதில் உள்ள தண்ணி தான் இப்போ அந்த பொரிகடலையுமே நம்மளுக்கு நைஸாக அரைச்சி கொடுக்கும். இப்போ எவ்வளோ சூப்பராக கெட்டி அரைஞ்சிருச்சுன்னு இந்த நேரத்தில் பேலன்ஸ் உள்ள பச்சை மிளகாய் அப்புறம் வெங்காயம் ரெண்டையுமே இப்போ சேர்த்து பல்ஸ் மோடில் தான் கொடுக்கணும். ஒரு 2-3 தடவை பல்ஸ் மோடு கொடுத்தா போதும், நல்லா சூப்பராக அரைஞ்சிரும். இப்போ பார்த்தாலே தெரியுது எவ்வளோ அழகாக பச்சை மிளகாய் வெங்காயம்லாம் நல்லா கொரகொரப்பாக அரைஞ்சிருக்குன்னு. இதுதான் பதம். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நம்ம அந்த காலத்தில் அம்மியில் தான் அரைப்போம். ஆனால் நிறைய பேருக்கு இப்போ அம்மிங்கிறதே இல்லாமல் போச்சு. மிக்சியில் அரைக்கும்போது இந்த மாதிரி கெட்டியாக வரலைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. சட்னி மாதிரி தான் வருது, ஒன்று பொரியலை சட்னியாக வருது, இல்லை தேங்காய் சட்னியாக வருதுன்னு. அதுக்காக தான் இந்த வீடியோ. அம்மியில் அரைச்ச கெட்டி பதமும் வரும், டேஸ்ட்டுமே அம்மியில் அரைச்ச மாதிரி சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.